அதாவது தோள்பட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினான பிரச்சனை தோள்பட்டை ஜவ்வு இருக்கும். இது சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு வரும். அது போக தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு வரும். எண்ணெய் கட்டு போட்டவங்க, அடிபட்டு கை எப்படி வச்சுட்டு. ரெண்டாவது மெயினான பிரச்சனை இளைஞர்கள் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை மூட்டை அடிக்கடி விலகுதல். பாலை தூக்கி வீசுறப்ப டக்குன்னு விலகுது, நானே எடுத்து உள்ளே போட்டுக்கிறேன். இது ரெண்டாவது. வயதானவர்களை பொறுத்தளவு 45 வயது 50 வயதை தாண்டியவர்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு தோள்பட்டை வலி, கையை மேலே தூக்க முடியல. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலி இப்படி மேலே தூக்கி நிறுத்துறோம்னா ஹோல்டு பண்ண முடியல. இது ஹோல்டு பண்ண ட்ரை பண்ணுங்க, முடியல, அவரால் முடியல நிறுத்த. அதாவது சில பேர்த்துக்கு டப்புன்னு கீழே விட்டுருவாங்க, சில பேர்னால ஹோல்டு பண்ண முடியும், நிறுத்துங்க அப்படியே. அதாவது சடனாக கீழே விழுகும் சில பேர்த்துக்கு. சிலருக்கு இப்படி நார்மலாக இப்படி ரொம்ப நேரம் நிறுத்துறது தான் நார்மல். சில பேர்னால இப்படி நிறுத்த முடியும், கொஞ்ச நேரத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக குறையிறது. சில பேர்த்துக்கு டக்குன்னு விழுகிறது. இது எல்லாமே எதனாலன்னா இந்த தோள்பட்டையோட கையெலும்பையும் தோள் சப்பை எலும்பையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ரொட்டேட்டர் கஃப், இந்த ரொட்டேட்டர் கஃப் தான் வந்து ஹோல்டு பண்ணி அந்த கயிறு மாதிரி இருப்பது. இது வந்து கிழிவதால் வருவது. ஸோ தோள்பட்டையை மேலே தூக்கி நிறுத்தி டக்குன்னு ஹோல்டு பண்ண முடியலைனாலோ, வலி இருந்தாலோ, கை கீழே விழுந்தாலோ கண்டிப்பாக தோள்பட்டை ஜவ்வு கிழிதலாக இருக்கலாம். இது உடனே உங்கள் எலும்புமுறிவு மருத்துவரை அணுகுங்கள். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ரே எடுத்து விட்டு எம்ஆர்ஐ எடுத்து பார்க்க வேண்டும். அப்போ தான் தோள்பட்டை ஜவ்வு கிழிதல் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ தூரம் நகர்ந்திருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அதற்கு உரிய சிகிச்சை, நுண்துளை சிகிச்சை செய்தால் மட்டுமே இது சரியாகும்.